ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மத்திய பிரதேசத்தில் உள்ள அமர்கண்டக்கில் அமைந்துள்ள சக்தி பீடத்தை இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். அமர்கண்டக் விந்தியா மற்றும் சாத்புரா மலைத்தொடர்களின் சந்திப்பு புள்ளியாக திகழ்கிறது. மூன்று பெரிய ஆறுகளான நர்மதை, சோன் மற்றும் ஜோஹில்லாவின் பிறப்பிடமாகவும் இந்த தலம் திகழ்கிறது. இந்நகரம் பழம் பெரும் கோவில்களை கொண்டுள்ளது. மலை தொடர்கள், அடர்ந்த காடுகள் மற்றும் நீர்நிலைகள் என மிக ரம்யமான சூழலை கொண்ட இத்தலம் யாத்திரைகளின் ராஜா என்று போற்றப்படுகிறது. இங்கே இரண்டு சக்தி பீடங்கள் அடுத்தடுத்து அமைந்துள்ளது. ஒன்று காளி மாதவ Sakthi Peedam. இங்கே அன்னையின் இடதுபுற பிருஷ்டம் விழுந்த இடம். பைரவராக சிவபெருமான் அசிதாங்கர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். இதன் அருகில் உள்ள நர்மதா நதி உற்பத்தியாகும் இடம் மற்றொரு Sakthi Peedam. இங்கு அன்னையின் வலதுபுற பிருஷ்டம் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. காளி மாதவ Sakthi Peedam என்பது காலப்போக்குல கல் மாதவ Sakthi Peedam என்று வழங்கலாயிற்று. இக்கோவில் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாக கூறப்படுகிறது. ஆதி கோவிலை யார் கட்டினார்கள் என்ற விவரம் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. கலச்சூரி மன்னர்கள் ஆட்சியில இப்பகுதியில் உள்ள கோவில்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டது. அதில் கல்மாதவ சக்தி பீட கோவிலும் ஒன்று. கோவில் வளாகம், அதாவது நர்மதை ஆற்றின் உற்பத்தி இடத்தை கொண்டுள்ளதாக அமைந்துள்ளது. இந்த இடம் தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கீழ் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. வெள்ளை நிற கற்களால் நகரா கட்டிடக்கலை பாணியில எளிமையான கோபுரங்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. கோயில் வளாகத்தில் உள்ள தூண்கள் மற்றும் சுவர்களில் அழகாக சிற்ப வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கலச்சூரி கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது இந்த கோவில். கர்ப்ப கிரகத்தில் வெள்ளியால் ஆன உள் மண்டபத்துல அன்னை காளி தேவி அமர்ந்த கோலத்துல காட்சியளிக்கிறார். தலையிலே கிரீடம் தரித்து வெள்ளியால் ஆன கண் மலர் அணிந்து மூக்கில் நத்து என்னும் ஆபரணத்தோடு கழுத்தில் ஹாரம் தரித்து பட்டு ஆடைகள் உடுத்தி சிவப்பு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மிக அழகாக காட்சி தருகிறார். அன்னைக்கு இருபுறமும் மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவி வீற்றிருக்கிறார்கள். முக்க மண்டபத்துல பல தெய்வங்களின் சிற்பங்களும் புராண சம்பவங்களையும் சிற்பங்களாக அழகாக வடிவமைத்து உள்ளார்கள். கோவிலுக்கு வெளியே கோவிலை சுற்றி குளங்கள் மற்றும் நீர்நிலைகள் கோவிலுக்கு மேலும் அழகை கூட்டுகிறது. நர்மதை உத்பவிக்கும் இடத்துல மக்கள் குளிக்கும் வகையில படித்துறை அமைக்கப்பட்டு இருக்கு.
அதன் அருகில நர்மதா தேவிக்கு ஒரு சிறு கோவிலும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு வரும் பக்தர்கள் முதலில குளத்திலே குளித்து பின் கல்மாதவர் கோயிலில் உள்ள காளி அன்னையை தரிசிக்க செல்கிறார்கள். நவராத்திரி இக்கோவில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகையாகும். ஒன்பது நாட்களும் அன்னை காளி தேவியை அழகாக அலங்காரம் செய்து சிறப்பு ஆராதனைகள், பிரார்த்தனைகள் மற்றும் ஆரத்திகள் நட நடத்தப்படுகிறது. கோவில் முழுவதும் வண்ண விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மிக விமர்சையாக நவராத்திரி திருவிழா இங்கே கொண்டாடப்படுகிறது. இக்காலகட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து அன்னையை தரிசிக்கிறார்கள். மற்றொரு முக்கிய திருவிழா நர்மதா ஜெயந்தி ஆகும். மாசி மாதம் சுக்லபக்ஷ சப்தமி திதி நர்மதா ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அன்று நர்மதை நதியில சிறப்பு ஆரத்திகள், விசேஷ பூஜைகள் செய்யப்படுகிறது. அன்று அமர்கண்டக் நகரம் முழுவதும் திருவிழா கோலம் பூண்டு ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு நர்மதை நதியில் பூக்களை தூவி விளக்குகளை ஏற்றி வைத்து நர்மதாவின் பிறந்த தினத்தை கொண்டாடி மகிழ்கிறார்கள். இங்கே வீற்றிருக்கும் காளி அன்னை தன்னை நாடி வரும் பக்தர்களின் நோய்களில் இருந்து குணம் அளிப்பதாகவும் கடன் தொல்லையில் இருந்து தீர்த்து வைப்பதாகவும் பக்தர்கள் கூறுகிறார்கள். நல்ல கல்வி பெறவும், செய்தொழில் மேன்மை அடையவும், திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் பெறவும் இங்கு வரும் பக்தர்கள் அன்னையை வேண்டி வரமாக பெற்று செல்கிறார்கள். இங்கே வீற்றிருக்கும் அன்னை காளி தேவியை நாமும் வணங்கி நாம் அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.